என் செல்ல குழந்தையே, உன்னை பின்தொடர்ந்து ஒருவர் வந்து கொண்டிருக்கின்றார். அவரின் புகைப்படத்தை உனக்கு காண்பிக்க இந்த வராகி இப்பொழுது வந்திருக்கின்றேன். எதற்காக இவர் யார் என்று தெரிந்து கொள்ளவில்லை என்றால் உனக்கு ஆபத்து என்று நான் சொல்கின்றேன் தெரியுமா? என் பிள்ளையே, உன்னை பின்தொடர்ந்து வருகின்ற ஒருவர் ஒருவேளை உனக்கான நம்பிக்கையை கொடுக்கவும் உன்னை பாதுகாக்கவும் வந்து கொண்டிருக்கிறார் என்றால், நீ தேவையில்லாமல் ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து பயந்து கொண்டிருப்பது நியாயமற்றதல்லவா? நீ ஒரு விஷயத்தை பார்த்து பயந்து கொண்டிருக்கிறாய் என்றால், ஒரு விஷயத்திற்காக மனம் வேதனைப்பட்டு நிற்கிறாய் என்றால், உனக்கென்று யாரும் இல்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய் என்றால், அந்த நேரத்தில் இவர் உன்னை பின்தொடர்ந்து வருவது தெரிந்தால் நிச்சயமாக நீ மனமகிழ்ச்சி அடையத்தானே செய்வாய். ஒருவேளை பின்தொடர்ந்து வருவது கெட்ட சக்தியாக இருந்தாலும் அதை நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? அதனிடமிருந்து நீ தப்பித்து கொள்ள வேண்டுமல்லவா? நல்ல சக்தியாக இருந்தால் மனமகிழ்ச்சியோடு நீ தைரியமாக நடைபோடலாம். தீய சக்தியாக இருந்தால் எச்சரிக்கையோடு நீ நடைபோடலாம். அதற்காகத்தான் அம்மா இந்த விஷயத்தை உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று ஓடோடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த விடியல் பொழுது உனக்கு வாழ்க்கையில் கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கே நிரந்தரமானதாக கொடுத்துவிட இந்த அம்மாவின் ஆசிகள் எப்பொழுதும் உன்னோடு இருக்கும். நல்ல விஷயங்களாக இருக்கும் பட்சத்தில் அது உனக்கு நிரந்தரமானதாகவும், தீய விஷயங்கள் உன்னை வந்து சேரும் பட்சத்தில் அது உன்னை விட்டு உடனடியாக விலகிச் செல்லவும் இந்த அம்மா உன்னோடு உடனிருப்பாள் என்பதனை நீ மறக்காதே. எல்லாவற்றையும் தாண்டி ஒருவர் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றார். உன் வாழ்க்கையில் இன்று நடக்கின்ற இந்த விஷயங்களுக்கெல்லாம் மிக பெரிய தீர்வாக இவர் வந்து கொண்டிருக்கிறார் என்றே சொல்லலாம். உன்னுடைய வாழ்க்கை நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் உனக்கான நல்ல பதிலை ஒருவர் கொடுக்கிறார் என்றால் அதை நாம் பெறாமல் விட்டுவிடக்கூடாது. இவர் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை என் பிள்ளை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் இந்த வராகி உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியில் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல திருப்பங்கள் ஏற்படும். என் குழந்தைக்கு ஒவ்வொரு விடியலும் ஒரு அற்புத விடியல். ஒவ்வொரு விடியலும் என் பிள்ளைக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. அத்தனை தெய்வங்களையும் வணங்குகின்ற என் குழந்தைக்கு நிச்சயமாக ஏதாவது ஒரு நல்ல பதில் கிடைக்கத்தானே வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயம் ஒன்று நடக்கத்தானே வேண்டும்.
எந்த காலகட்டத்திலும் என் பிள்ளையினுடைய மனது, என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்காமல் விட்டுவிடக்கூடாது. எப்பேற்பட்ட சூழ்நிலைகளிலும் இருந்து என் பிள்ளையை காப்பாற்ற வேண்டியது இந்த தாயானவள் என்னுடைய கடமை. அதனால் நான் சொல்லப் போகின்ற விஷயங்களை கவனமாக கேள். உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற உண்மை என்னவென்று தெரிந்து கொள். உனக்கு இது போன்ற துன்பங்களை கொடுக்கின்றவர்களை எல்லாம் விரட்டி அடிக்க வந்திருக்கின்ற இவர் யார் என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். இவரை பற்றி சொல்வதற்கு முன்பாக இன்றைய நாள் மகாலய பட்சத்தினுடைய இரண்டாம் நாள். உன்னுடைய முன்னோர்களை நீ வணங்க வேண்டிய நாள். என் பிள்ளையே, அவர்களின் அன்பையும் ஆசையையும் நீ நிச்சயமாக பெற்றுக்கொள். அது உனக்கு நிரந்தரமாக கிடைக்க வேண்டும் என்றால் அவர்கள் உன் இல்லத்திற்கு வருகின்ற இந்த நாட்களில் என் பிள்ளை உன்னுடைய இல்லத்தில் எந்த ஒரு சண்டைகளும் சச்சரவுகளும் இல்லாத ஒரு அமைதியான நிலையை உருவாக்கி கொண்டால் போதும். இது ஒரு புறம் இருக்கட்டும், இதை நீ நினைவில் வைத்துக்கொள் என் பிள்ளையே. அதன் பிறகு உன் பின்னால் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்ற இவர் என்னாலுமே உன்னை தொடர்ந்து வருகின்றார். அப்படியானால் இவரினுடைய முக்கியமான எண்ணமே உன்னை பாதுகாப்பதுதான். உனக்கு கெடுதல் நினைக்க வரவில்லை. உனக்கு கெடுதல் நினைக்கின்றவர்களிடமிருந்து உன்னை காப்பாற்ற வந்திருக்கின்றார். அப்படி உன் வாழ்க்கையில் இவர் ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்களையும் திருப்பங்களையும் இனிமேல் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு சூழ்ச்சிகளையும் என்னவென்று என் பிள்ளை புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கின்றது, ஏது கொடுக்கின்றது என்று நினைத்து வேதனைப்படுவதை எல்லாம் நிறுத்திவிட்டு உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் என் பிள்ளை இனிமேலாவது நீ தெளிவாக தெரிந்து கொள். எதற்கடுத்தாலும் பதற்றமடைகின்றாய். என்ன நடந்தாலும் என் பிள்ளை வேதனைப்படுகின்றாய். நம்மால் எதுவும் முடியாது என்று நினைத்து விடுகின்றாய். இந்த வாழ்க்கையில் இனி நடக்கப் போவதை உணர முடியாமல் திணறுகின்றாய். எதையுமே புரிந்து கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் உனக்குள் இருக்கின்ற அந்த தயக்கமும் பதற்றமும் உன்னை எந்த ஒரு விஷயத்தையும் அறிய விடாமல் செய்து விடுகின்றது. இந்த நிலையிலிருந்து என் பிள்ளையை மீட்டெடுக்க வேண்டும். இந்த சூழ்நிலையிலிருந்து உன்னை காப்பாற்ற வேண்டும். இந்த வாழ்க்கையை உனக்கே உனக்கானதாக மாற்ற வேண்டும். என்ன நடந்தாலும் அதிலிருந்து என் பிள்ளைக்கான நல்ல திருப்பங்களை உருவாக்கி கொடுக்க வேண்டும். அப்படி நான் கொடுக்க நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று என் பிள்ளை தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இப்பொழுது வந்துவிட்டது.
என் குழந்தையே, இந்த காலகட்டமானது உனக்கு வாழ்க்கையில் கிடைத்து கொண்டிருக்கின்ற பல நன்மைகளை உணர்த்தக்கூடிய காலகட்டம். அதனால் இந்த நாளில் உன்னை பின்தொடர்ந்து வருகின்றவர் உனக்கு கிடைக்கவிருக்கின்ற விஷயங்களை எல்லாம் உன் கைகளில் சட்டென்று ஒப்படைத்து விட நினைக்கின்றார். எந்த காரணத்தை கொண்டும் அவர் உனக்கான விஷயங்களை நீ பெறாமல் சென்றுவிடக்கூடாது என்பதில் அத்தனை கவனத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றார். இதையெல்லாம் புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை நன்மைகளையும் நீ பெற்றுக்கொள். உனக்கு யாரும் இல்லை என்று ஒரு நாளும் சொல்லி புலம்பாதே. உனக்காக உன்னோடு இருக்கின்ற இவர் நிச்சயமாக உன்னை காத்திடுவார். உனக்கு எந்த ஒரு பிரச்சனைகளும் வராமல் அதிலிருந்து உன்னை மீட்டெடுத்து விடுவார். எந்த சந்தர்ப்பத்திலும் என் பிள்ளை நீ உன் மனதை தளரவிட்டு விடாமல் இருக்க இவரிடத்திலிருந்து உனக்கான பல நல்ல விஷயங்கள் நடக்கப் போகின்றது. இப்பேற்பட்ட நல்ல மனம் கொண்டவர் யாராக இருக்க முடியும்? என் பிள்ளையே, உன்னுடைய கருப்பன் தான் உனக்கு காவலாக உன் பின்னால் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றார். உன் கருப்பனை நீ கண்டு விட்டாயானால் நிச்சயமாக என் பிள்ளையே உன் வாழ்க்கையில் உனக்கு பேரதிர்ஷ்டம்தான். நீ எதிர்பார்த்த பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக நடக்கும். என் குழந்தையின் வாழ்க்கையை ஆட்டி படைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக இவரின் காலடியில் விழுந்து அழிந்து போகும் என்பதனை மறந்து விடாதே. அத்தனையையும் விரட்டியடித்து உன் வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்க அந்த கருப்பன் வந்து கொண்டிருக்கின்றார் என்பதனை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ மறந்து விடாதே. இந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் சரியாக பயன்படுத்தி கொண்டு உனக்கான நன்மைகளை எல்லாம் என் குழந்தை நீ சரியாக பெற்றுக்கொண்டாயானால் இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவென்பதனை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். எதிர்வரக்கூடிய சூழ்நிலைகளை உன்னால் திறமையாக எதிர்கொள்ள முடியும். என்ன நடந்தாலும் நம் அப்பன் நம்மை காப்பாற்றுவார் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் வரும். இன்று நீ செய்ய நினைக்கின்ற எந்த ஒரு செயலையும் திறமையாக செய்து முடித்து வெற்றியை நோக்கி பயணம் செய்வாய். உனக்கான நம்பிக்கையை உன்னிடத்தில் கொடுக்க இந்த கருப்பன் இருக்கின்றார் என்பதனை மறக்காதே. கருப்பனை கண்டவுடன் உன் வராகி எனக்கு அத்தனை சந்தோஷம். அதனால்தான் அம்மா உன்னிடத்தில் இதனை சொல்லிவிட வேண்டும் என்று ஓடோடி வந்திருக்கின்றேன். யாராலும் சாதிக்க முடியாத சில விஷயங்களை கருப்பன் சட்டென்று ஒரு நொடியில் சாதித்து விடுவார். அதனால் அவரினுடைய அன்பும் அரவணைப்பும் உனக்கு இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் உன்னை பின்தொடர்ந்து அவர் வந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக எந்த ஒரு தீய சக்தியும் உன்னை நெருங்காது. அதனால் நமக்கு அது நடக்குமோ இது நடக்குமோ என்று சொல்லி என் பிள்ளை பதற்றப்படாமல் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு சேர்க்கத்தான் என்பதனை உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல என் பிள்ளை நீ வாழ்ந்து விட்டால் போதும். எதிர்வருகின்ற அத்தனையையும் நீ நிச்சயமாக கடந்து விடுவாய். பயமில்லாத வாழ்க்கையை வாழ வேண்டும். இருப்பது ஒரு வாழ்க்கை. இந்த ஒரு வாழ்க்கையையும் ஒவ்வொருவரையும் பார்த்து பயந்தோ மற்றவர்களுக்காக வேதனைப்பட்டோ வாழ வேண்டும் என்று நினைக்காதே. உனக்கான நன்மைகளை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உனக்கான அற்புதங்களை நீ உன் கண் முன்னால் காண தயாராக இரு. என் பிள்ளையே, கருப்பன் உன்னோடு இருக்கிறார் என்பதனை ஆணித்தரமாக வராகி சொல்லி இருக்கின்றேன். இனி எதற்கும் பயப்படாமல் முன்னேறி சென்று கொண்டே இரு. இந்த வராகியும் உன்னோடு தான் இருக்கின்றேன் என்பதனையும் எந்த காலத்திலும் என் பிள்ளை நீ மறந்து விடாதே. நல்லது நடக்கப் போகின்ற நேரத்தில் மனதை தளர விட்டு விடாதே. யாரும் இல்லை என்று இனி உன் வாயிலிருந்து ஒரு நாளும் எந்த ஒரு வார்த்தைகளும் வந்துவிடக்கூடாது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.